வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு மாந்தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த மாந்தோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சேனலில் எல்லாமே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மாந்தோப்புங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் காலி இடங்களும் நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோம். அது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. 10 லட்சம் 5 லட்சம் இது மாதிரிலாம் வீடுகளும் குறைந்த விலையில் போட்டுருக்கோம். இது எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாந்தோப்புங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 3 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 9 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த 3 ஏக்கரையும் ஒட்டுக்க வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின விவரங்களை மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பரை கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மரங்கள் வளர்ந்த மரங்களாக இருக்குது. சீசனுங்கனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா மாங்காயும் நிறையா வச்சுருக்குதுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் இருக்கும், வருமானம் வந்துருக்க மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 9 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ கீழே பாருங்கள், ஒரு ஏக்கர் 9 லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் சேனலுக்கு கால் பண்ணுறீங்க. நீங்கள் டைரெக்டாக வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி லேண்ட் ஓனரோ இல்லை புரோக்கர் நம்பரோ கொடுத்துருப்போம், அவங்களுக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.